Perfect. Perfect. Perfect.
இன்னைக்கு நம்ம கிறிஸ்மஸ்னாலே Plum cake தான் ஸ்பெஷல். அந்த Plum cake எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். பொதுவாக Plum கேக்னாலே ட்ரை ஃப்ரூட்ஸையும் நட்ஸையும் ஆரஞ்சு சில கிரேப் ஜூஸ்ல ஊற வச்சு தான் செய்வாங்க. அப்படி இல்லைன்னா சுகர் சிரப்ல கொதிக்க வைப்பாங்க. நம்ம இன்னைக்கு இந்த ரெண்டையுமே செய்ய போறது இல்லைங்க. இன்ஸ்டன்டா நல்லா ஸ்பாஞ்சியா Plum cake எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் பட்டர் மில்க் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் அரை கப் பால் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. பால் திக்கான பாலாக சேர்த்தோம்னா கேக்கோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி சேர்க்காத பாலாக எடுத்துக்கோங்க. வினிகர் சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஜாரில் அரை கப் சர்க்கரை சேர்த்துட்டு 2 கிராம்பும் ஒரு சின்ன பீஸ் பட்டையும் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சுக்கு பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டர் 100 கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் பீட்டர் வச்சு பீட் பண்ணிக்க போகிறேன். இதை நீங்கள் விஸ்க் யூஸ் பண்ணியும் பீட் பண்ணிக்கலாம். விஸ்க் யூஸ் பண்ணி பீட் பண்ணுறப்ப 5 நிமிஷம் லேட் ஆகும், அவ்வளோதான். பட்டர் கூலாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பீட் பண்ண முடியாது, ஹார்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளோ நேரம் பீட் பண்ணாலும் அது ஃப்ளஃபியாகவே வராது. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா நம்ம பீட் பண்ணுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியே வச்சுடுங்க. அது அரை மணி நேரத்தில் கூலிங் போனதுக்கப்புறம் பீட் பண்ணிக்கலாம். எல்லோயிஸாக இருந்த பட்டர் 2 நிமிஷம் பீட் பண்ணதும் நல்லா ஃப்ளஃபியாகவும் கலர் சேஞ்ச் ஆகி ஒயிட்டாகவும் வந்திருக்கு. இந்த அளவுக்கு பீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுருந்த சுகர் ஸ்பைசி பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்கோங்க. சுகர் பவுடர் போட்டதும் நம்ம பீட்டர் வச்சு பீட் பண்ணுறப்ப அது சைட்லலாம் தெறிக்கும். அதனால் ஸ்பேச்சுலா வச்சு லைட்டாக கலந்துட்டு அதுக்கப்புறம் பீட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சைடில் இருக்கிறது சரியாக பீட் ஆகாமல் நடுவில் இருக்கிறது மட்டும் நல்லா பீட் ஆகிடும். அதனால் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் பீட் பண்ணிக்கலாம். சர்க்கரை சரியாக ஃபைனாக பவுடர் ஆகலைன்னா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் இருக்கும். இங்கே ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வெல்லம் சேர்க்குறதா இருந்தாலும் அதையும் மிக்சியில் ஸ்பைசி இன்க்ரீடியன்ஸோடு சேர்த்து பவுடர் பண்ணிவிட்டு பீட் பண்ணிக்கோங்க. வெள்ளை சர்க்கரை சேர்த்து செய்கிறப்ப கேக்கோட கலர் கொஞ்சம் லைட்டாக தெரியும். நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சேர்த்தோம்னா கேக்கோட கலர் டார்க்காகவும் இருக்கும். நீங்கள் பட்டருக்கு பதிலாக ஆயில் சேர்த்தும் செய்யலாம். ஆயில் சேர்க்குறதா இருந்தால் சர்க்கரையோட அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம், பீட் பண்ண வேணாம். எல்லா சர்க்கரையும் சேர்த்து பீட் பண்ணதும் நல்ல ஒரு பீக் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் இப்போ இதில் நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்த பட்டர் மில்க் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்கு அரை டீஸ்பூன் வெண்ணிலா சேர்த்துட்டு இதில் ஃபில்டர் வச்சு 1.5 கப் மைதா சேர்த்துக்கலாம். மைதாவோ இல்லை கோதுமை மாவோ உங்களுக்கு எது வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க.
2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடரும் 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடரும் 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் சேர்த்துட்டு அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடரும் சேர்த்துக்கோங்க. Milk powder fully optional. இப்போ இதை எல்லாமே சலிச்சு எடுத்துக்கலாம். மில்க் பவுடர் சேர்த்து செய்கிறப்ப கேக்கோட டேஸ்ட் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை விஸ்கில் ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே டைரக்ஷன்லேயே மிக்ஸ் பண்ணணும். நம்ம மாற்றி மாற்றி வேறு வேறு டைரக்ஷனில் மிக்ஸ் பண்ணினா கேக் ஹார்டாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் நம்ம தான் பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாலாம் சேர்த்துருக்கோமே, அப்புறம் எப்படி ஹார்டாக வரும்னு. நம்ம இதெல்லாம் சேர்த்துருந்தாலும் கேக் மிக்ஸ் பண்ணுறதுலையும் ட்ரிக்ஸ் இருக்குது. நம்ம கலக்கும்போது வேறு வேறு டைரக்ஷன்லையும் இல்லை ரொம்ப நேரமும் கலந்துக்கிட்டே இருந்தோம்னா கேக் ஹார்டாயிடும். ஸோ ஒரே டைரக்ஷன்லையே வேகமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேட்டர் மிக்ஸ் பண்ணி முடித்ததும் இப்போ வேறு ஒரு பவுலில் 1/4 கப் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். 1/4 கப்புங்கிறது 4 டேபிள் ஸ்பூன் இருக்கும். பிளாக் ரைசின் 3 டேபிள் ஸ்பூனும் எல்லோ ரைசின் 3 டேபிள் ஸ்பூனும் சேர்த்துட்டு இதில் லெமன் ஜூஸ் 1/4 கப் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாம் 2 டேபிள் ஸ்பூனும் தேன் 3 டேபிள் ஸ்பூனும் சேர்த்துட்டு எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்துக்கலாம். நான் டூட்டி ஃப்ரூட்டி ஒரே கலரில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிக்ஸ்டு ஃப்ரூட்டியும் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் எதுக்காக சேர்க்குறோம்னா நம்ம எந்த ஒரு ஃப்ரூட் ஜூஸும் சேர்க்கலை, ஊற வைக்கவும் இல்லை. அதனால் லைட்டாக கொஞ்சம் புளிப்புத்தன்மை வரணுங்கிறதுக்காக தான் சேர்க்குறோம். ப்ளம் கேக்னாலே மைல்டாக புளிப்பு டேஸ்ட் இருக்கும். ஜாம் நல்லா கலந்து வரணும், அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்ச ட்ரை நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் முந்திரி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் கலந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த ட்ரை நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். மிக்ஸ் பண்ண உடனே அதை எடுத்து நம்ம கலந்து வச்சிருக்கிற பேட்டரில் சேர்த்துக்கோங்க. இப்போ பேட்டரோட சேர்த்து ஒரே டைரக்ஷன்லையே ஒன்றா கலந்துக்கோங்க. பேட்டர் ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா தேவைப்பட்டால் பால் சேர்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் நான் பால் 1/4 கப் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கேக் பேட்டர் கலந்து வச்சிட்டோம். கேக் செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த கேக்கை. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கேக் பேட்டரை மேக்ஸிமம் 7 to 8 மினிட்ஸ்லேயே மிக்ஸ் பண்ணிடலாம். கேக் டின் இல்லை ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கிற பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம எந்த பாத்திரத்தில் கேக் பேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதில் இப்போ அது மேலே கொஞ்சம் மாவு தூவி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்ச பேட்டரை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சி திக்காக இருந்துச்சுனாலோ இல்லை லிக்யூடாக இருந்துச்சுனாலோ கேக் ஹார்டாக வரும். ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் கேக் ஸ்பாஞ்சியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு பபிள்ஸ் இல்லாமல் டேப் பண்ணிக்கோங்க.
இந்த கேக் பேட்டர் மேலே ஃப்ரூட்ஸ் இல்லை நட்ஸை கார்னிஷ்காக சேர்த்துக்கலாம். நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறோமே கேக் நல்லா இருக்குமான்னு யோசிப்பீங்க. ஆனால் இது பேக்கரியில் வாங்குகிற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ பேக் பண்ணுறதுக்கு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கடாய், குக்கர் உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இப்போ இதை மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆனதும் பேட்டர் டின் எடுத்து, ரொம்ப ஹீட்டாக இருக்கும் கடாய், பார்த்து மெதுவாக வச்சுக்கோங்க. ஸ்டாண்டு மேலே வச்சு இந்த கேக் வேகிறதுக்கு 40லேருந்து 45 நிமிஷம் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சு எனக்கு கேக் வேகிறதுக்கு 45 நிமிஷம் ஆச்சு. நமக்கு 40லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் டைம் ஆனதுக்கப்புறம் கேக் வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு டூத் பிக் இல்லை இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு பார்த்தோம்னா அதில் கேக் இந்த மாதிரி ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். கேக் ஃபுல்லாக வெந்திருக்கு. இந்த மாதிரி ஒட்டாமல் வந்ததும் கேக் டின் எடுத்து வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இது ஃபுல்லாக சூடு ஆறினதும் கத்தி வச்சு சைடில் எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ப்ரெஸ் பண்ண பாருங்கள், அடியில் போகுது. இப்போ இதை கட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக கத்தி உள்ளே இறங்குது. நம்ம இந்த கேக்கில் ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை ஊற வைக்காமல் சேர்த்துருக்கிறதுனால கேக் கொஞ்சம் உதிரத்தான் செய்யும். ஆனால் கேக்கோட டெக்ஸ்சர் ஸ்பாஞ்சியாகவும் கேக்கோட டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும். கேக்கில் ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸு சேர்த்து செய்கிறப்ப கொஞ்சம் கூட உதிராமல் வந்துச்சுன்னா அந்த கேக் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். இப்போ இந்த கேக் பீஸை பாருங்கள். அப்படியே கையில் எடுக்கும்போதே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த மெத்தடில் யாருமே கேக் செஞ்சுருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி கேக் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
Plum cake recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் PRIYANKA Hot Food subscribe பண்ணுங்க. Thank you, bye.